நீங்கள் IncomeTaxReturns file பண்ணும்போது அதில் முக்கியமான ஒரு ஃபார்ம் அப்படின்னா அது A I S, அதாவது ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்டில் உங்களை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இருக்கும். அதாவது நீங்கள் எவ்வளோ இன்கம் உங்களுக்கு கிடச்சிருக்கு, என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அதுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கு, இந்த மாதிரி உங்களை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்கிறது தான் இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட். ஒவ்வொருத்தருமே இந்த நம்ம IncomeTaxReturns file பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த A I S வந்து டவுன்லோட் பண்ணி இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வெரிஃபை பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா நீங்கள் I T R file பண்ணும்போது நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸும் A I S இருக்கிற டீட்டெயில்ஸும் ஒன்றா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகும். ஸோ நீங்கள் I T R file பண்ணுறதுக்கு முன்னாடி A I S download பண்ணி அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டானு செக் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த A I S ஏதாவது தப்பு இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் உடனே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு தெரிவிக்கலாம். அவங்க வந்து அதுக்கப்புறமா அதை வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இந்த A I S நீங்கள் டவுன்லோட் பண்ணி வெரிஃபை பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த A I S உங்களை பற்றின பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அப்புறம் உங்களோட ஃபினான்ஷியல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை சோர்ஸ் மூலமாக இன்கம் வந்திருந்தாலும் அதை இந்த A I S வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணது, நீங்கள் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை லேண்ட்லேயோ வேறு எந்த ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயிலும் இந்த A I S இருக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட income tax dot G O V dot in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போகணும். அந்த வெப்சைட்டில் சர்வீஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அந்த டேபை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷனில் ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட், அதாவது A I S அப்படின்னு இருக்கும். அந்த A I S நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாப்அப் விண்டோ வரும். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி ப்ரொசீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த A I S, அதாவது இந்த டாக்குமெண்ட்டுக்கான போர்ட்டல் வரும். அந்த போர்ட்டலில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று டேக்ஸ் பேயர் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட், இன்னொன்று இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட். இதில் நீங்கள் இந்த A I S click பண்ணீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அது என்னெல்லாம் அப்படின்னா முதல்ல உங்களோட பேன் கார்டு நம்பர், அப்புறம் உங்களோட நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், இந்த எல்லாமே கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வெரிஃபிகேஷனுக்காக கொடுக்கணும். அதுக்கப்புறமா எந்த ஃபினான்ஷியல் இயர்க்கான நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ வந்து I T R file பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து two thousand twenty three twenty four இயருக்கான அந்த ஃபினான்ஷியல் இயருக்கான ஸ்டேட்மெண்ட் தான் வாங்க முடியும். அப்படி நீங்கள் எந்த ஃபினான்ஷியல் இயருக்கான A I S வந்து டவுன்லோட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் கரெக்டாக இதில் வந்து இன்புட் கொடுக்கணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் A I S download பண்ணலாம். அது உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டவுன்லோட் ஆகும். அப்படி டவுன்லோட் ஆன இந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாது, ஏன்னா அது ஒரு ப்ரொடெக்டடான ஃபார்மாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டாக உங்களோட பேன் நம்பரும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் சேர்த்து நீங்கள் கொடுக்கணும். லைக் உங்களோட பேன் நம்பரோட அந்த டிஜிட் அது கூடவே சேர்ந்த மாதிரி உங்களோட date of birth, date, month, year. So இதை நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கிற ஃபைல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்மை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டில் ரெண்டு பார்ட் இருக்கும், பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு. பார்ட் ஏல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா உங்களோட உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட Aadhaar card number, PAN card number, இந்த மாதிரியான உங்களை பற்றின ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்ட் ஏல இருக்கும். நீங்கள் அதையும் கம்ப்ளீட்டாக வெரிஃபை பண்ணுங்கள். பார்ட் பியில் தான் உங்களோட ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ இன்கம் வாங்கியிருக்கீங்க, என்னென்ன சோர்ஸ்லேருந்துலாம் உங்களுக்கு இன்கம் வந்திருக்கு, அதுக்கப்புறமா என்னெல்லாம் நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க, எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு T D S எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறமா நீங்கள் ஐடிஆரில் வந்து எதுக்கு கீழெல்லாம் டிடக்ஷன் கிளைம் பண்ண முடியும், எதெல்லாம் நீங்கள் எக்ஸம்ஷன் வாங்கலாம், இந்த மாதிரியான உங்களோட கம்ப்ளீட் ஃபினான்ஷியல் டீட்டெயில்ஸும் பார்ட் பியில் இருக்கும். இதை எல்லாமே நீங்கள் தரவாக செக் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணதுக்கப்புறமா அதில் சில பிரச்சனை வர சான்ஸ் இருக்குது. ஒருவேளை அப்படி மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஐடிஆர் வந்து உங்களுக்கு அந்த எக்ஸம்ஷன் ஏதாவது கிடைக்காம போகலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதனால இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே பக்காவாக வெரிஃபை பண்ணிடுங்க. ஒருவேளை நீங்கள் வெரிஃபை பண்ணதில் ஏதாவது எரர் இருக்குது, மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த ப்ராப்ளமை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு அட்ரஸ் பண்ணணும். இதுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு ப வழி இருக்குது, நீங்கள் அதை எப்படி அவங்க கிட்ட எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் அந்த AIS டவுன்லோட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஃபீட்பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபீட்பேக் ஃபார்மில் நீங்கள் உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். அதாவது informations correct, information incorrect, inform wrong in PIN number, இந்த மாதிரி அவங்க நிறைய வந்து அதில் சஜஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் ஆப்ட் ஆப்ட் ஆகிற மாதிரியான ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் அதையே சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வேறு ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் அதில் டைப் பண்ணி அந்த ப்ராப்ளமை அட்ரஸ் பண்ணி அவங்களுக்கு ஃபீட்பேக்காக அனுப்பலாம். அவங்களுக்கு நீங்கள் இதை தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா தென் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்தே உங்களை வந்து தொடர்பு கொண்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிட்டு அதை என்ன மிஸ்மேட்ச் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் இந்த மிஸ்மேட்சான இன்ஃபர்மேஷன் இல்லை அதில் ஏஐஎஸ்ல இருக்கிற தப்பான இன்ஃபர்மேஷனை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தலை அப்படின்னா அவங்க ஏஐஎஸ்ல இருக்கிறது தான் உண்மையான டீட்டெயில்ஸு, நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணியிருப்பீங்கல்ல அதில் இருக்கிறது தான் வந்து ராங்கான இன்ஃபர்மேஷன் அப்படி தான் எடுத்துப்பாங்க. ஸோ இது நிறைய ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் இப்போ தான் ஐடிஆர் ஃபைல் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம நிறைய இதில் சொல்லிட்டோம், இந்த ஃபினான்ஷியல் இயருக்கான ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கான கால அவகாசம் ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ எல்லாருமே ஐடிஆர் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது இன்னும் வெரிஃபை பண்ணலை அப்படின்னா உடனே இந்த ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டை ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுங்கள். நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணுற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஏஐஎஸ்ஸை வெரிஃபை பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.